நம்ம வீட்டு பலா மரத்தில் இப்போ பழம் வெட்டி 1.5 மாதம் ஆச்சு. பழம் வெட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மரம் ஃபுல்லாக நல்லா தழைஞ்சிது. தழைஞ்சதுக்கப்புறம் அப்படியே பிஞ்சு விட ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு விட்ட பிஞ்செல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ 20 நாளைக்கு மேலாச்சு. கொஞ்சம் சைஸ் பெருசாகவே ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து இப்போ கடைசியாக விட்டது, ஒரு வாரத்தில் விட்டதுனால இதெல்லாம் சின்னதாக இருக்குது. மொத்தம் 5 காய் கன்ஃபார்மாக தெரியும் இதெல்லாம் வந்து பெரிய சைஸில் வந்துடும் அப்படின்ட்டு. மற்றது இன்னும் 2 குட்டி பிஞ்சு இருக்குது. ஆனால் அது டவுட்டு. பார்த்திங்கன்னா மரம் ஃபுல்லாமே பிஞ்சு எடுக்கும், ஃபுல்லாக காயாக தான் இருக்கும். ஆனால் அதை எல்லாமே வந்து பெரிய காயாகாது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே குட்டியாக இருக்கும்போதே வத்திடும். ஒரு சில காய் மட்டும்தான் பெருசாகும். நம்மளுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மொட்டு மாதிரி வரும் காய், அதுக்கப்புறம் முள் இருக்கிற மேல் பகுதி வந்து பூ மாதிரி வெடிச்சு வரும். அதுக்கப்புறம் தான் காய் பெருசாகும். நம்ம பலா மரத்தில் பார்த்திங்கன்னா வருஷத்தில் 2 டைம் காய் வெட்டுற மாதிரி வந்துடுது. எல்லா மரமுமே அப்படியே என்னென்னு தெரியல. நம்ம வீட்டில் இந்த மரம் ஒன்று தான் இருக்குது. இதுதான் ஃபஸ்ட்டு. இப்போ 3வது டைமாக காய் பிடிச்சிருக்குது. ஃபஸ்ட் டைம் பிடிக்கும்போது ஒரு 11 காய் என்னமோ பிடிச்சிருந்தது. போன டைம் 7-8 காய் பிடிச்சிருந்தது. இப்போ ஒரு 5 காய் கன்ஃபார்மாக தெரியும். மற்றதெல்லாம் பிஞ்சாக இருக்குது. ஒரு மாதம் ஆனால் தெரியும் எத்தனை காய் பிடிக்குதுன்னு. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா பெரிய சூப்பர் அப்படி சொல்கிற அளவு இல்லை, ஆனால் கொஞ்சம் சுமாராக இருக்குது. ஃபஸ்ட்டு டைம் பார்த்திங்கன்னா பலாப்பழம் வாசம் மட்டும்தான் அடிச்சுது, சுத்தமாக இனிப்பு சுவையே இல்லை, அப்படி இருந்தது. ரெண்டாவது டைம் பரவாயில்ல. இப்போ 3வது டைம் எப்படி இருக்குதுன்னு தெரியல, பார்க்கலாம்.